ஹிந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு வளர்நிலை பாடம் ஒன்று, பாட்டும் பொருளும். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிச்சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. தோடு என்ற காதணியை அணிந்த உமாதேவியை தம் இடப்பாகத்தில் கொண்டவரும் நந்தியாகிய காளையை ஊர்தியாக உடையவரும் ஒப்பற்ற அழகும் தூய்மையும் உடைய வெண்பிறையை தமது சடையில் அணிந்தவரும் சுடுகாட்டுச் சாம்பலை தன் திருமேனியில் பூசியவருமாகிய சிவபிரான் என் உள்ளத்தை கவர்ந்து கொண்டார். அவரை இதழ்களை உடைய தாமரை பூவின் மேல் உறையும் பிரம்மதேவன் முன்காலத்தில் வணங்கி துதிக்கவே அவருக்கு அருள் செய்த தலம் என்னும் பெருமையை உடையது சீர்காழிப்பதி. அப்பதியின் கண் உறைகின்ற சிவபிரானாகிய இப்பெருமானே எனக்கு பால் கொடுத்து உதவியவர். இது திருஞான சம்பந்த பெருமான் உமாதேவியிடம் இருந்து ஞானப்பால் உண்ட பின் பாடிய முதல் பாடல். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. முற்றிய பேரன்பால் உள்ளுருகி கண்ணீர் பெருக்கெடுத்தோட ஓதுகின்றவர்களுக்கு முக்தி நலம் கொடுப்பதும் நான்கு வேதங்களின் சாரமாய் அமைவதும் பரமேஸ்வரனாகிய சிவபிரானது மந்திரமாயிருப்பதும் நமச்சிவாய என்ற திரு ஐந்தெழுத்தாகும். இது திருஞான சம்பந்தர் தமது மண்ணுலக வாழ்வின் இறுதியில் திருநல்லூர் பெருமண தலத்தில் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்தின் முதல் பாடல். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதன் வயிற்றின் அகம்படியை குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. கெடில நதிக்கரையில் உள்ள திருவதிகை தலத்தில் வீரட்டானம் என்ற ஆலயத்தினுள் உறைகின்ற அம்மையப்பனே, நந்தி வாகனனே, உனது திருவடிகளை அடியேன் அல்லும் பகலும் அனவரதமும் மறப்பின்றி வாழ்த்துகின்றேன். நான் அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்து யம வேதனை போன்ற எனது வயிற்று வலியை விலக்கி அருள்வாயாக. அது எனது குடலை குடைகின்றது. அவ்வலியை என்னால் தாங்க முடியவில்லை. அப்பர் சுவாமிகள் சூலை நோயால் வருந்திய போது பாடியது. நான்காம் திருமுறையின் முதல் பாடலான இதுவே இவரின் முதல் பாடலாகும்.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. பித்தா அடியாரிடத்தில் தாய் போன்று பேரன்பை சொரிகின்றவனே, பிறையை அணிந்தவனே, பெருமை பொருந்தியவனே, பேரருள் உடையவனே, உன்னை அடியேன் ஒருபோதும் மறவாது எண்ணி வருகின்றேன். நீயும் கருணை கூர்ந்து என்னுள்ளே கோயில் கொண்டாய். பெண்ணையாற்றின் தென்கரையில் உள்ள திருவெண்ணை நல்லூரில் திரு அருள்துறை என்ற கோயிலில் உறையும் என் அப்பனாகிய சிவபிரானே, உனக்கு நான் அடிமையாகிவிட்டேன். இனி நீ என்னை கைவிட்டு விடாதே. இது சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய முதல் பாடல். இறைவன் பித்தா என்று அடியெடுத்து கொடுக்க பாடியது. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை, பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பயங்கயத்து அயனுமால் அறியா, நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்த மேவிய சீர், ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அது எந்துவ என்று அருளாயே. எங்கும் நிறைந்த பேரொளி வடிவினனே, சுருண்ட கூந்தலும் குவிந்த தனங்களும் உடைய உமாதேவியை தனது இடப்பாகத்தில் உடையவனே, மேலானவனே, பால் வெந்நீர் போன்று பால் போன்று வெந்நீர் பூசியவனே, தாமரை மேலுறையும் பிரம்மதேவனும் விஷ்ணுவும் அறிந்து கொள்ள முடியாத பெருமை உடையவனே, சீரும் சிறப்பும் மிக்க திருப்பெருந்துறை கோயிலினுள் மலர்கள் நிறைந்த குருந்த மரத்தடியில் எனக்கு காட்சி அருளிய ஆதிகுருமூர்த்தியே, நான் அன்புடன் அழைத்தால் என்ன வேண்டும் என்று கேட்டு அருள் புரிய வேண்டும். இது மணிவாசகர் அருளிய திருவாசகத்தின் அருள் பத்தில் முதல் பாடலாகும். குருந்த மரத்தடியில் அவர் சிவபெருமானை தரிசித்து பாடியது. வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், பக்தி செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ காலத்தி அப்பருக்கே. திரு சிறுத்தொண்ட நாயனாரை போன்று ஆண்டவன் அடியவர்க்கு தன் மகனை வெட்டி கறி சமைத்து உண்பிக்கின்ற பக்தி என்னிடம் இல்லை. தன் மனைவி எம்மை தொடாதீர் திருநீலகண்டம் என்று ஆணையிட்டு சொன்ன சொல்லின்படி தனது இளமை பருவம் முதல் கொண்டே மனைவியையும் மற்ற பெண்களையும் தன் மனத்தாலும் தொடாது விரதம் பூண்டு வாழ்ந்த திருநீலகண்ட நாயனாரது மன உறுதியும் எனக்கு இல்லை.
ஆறு நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் திருக்காளத்தி குடுமி தேவரை வழிபட்டு தன் கண்ணை பிடுங்கி அப்பிய கண்ணப்ப நாயனாரது பக்தியும் என்பால் இல்லை. அப்படி இருக்க திருக்காளத்தியில் உறையும் இறையவர்க்கு நான் தொண்டனாவது எங்கன முடியும்? திருப்பாடல் திரட்டு பட்டினத்தடிகள் பாடியது. கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென் காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே எனை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. பிறவி துயரின் வெப்பத்தை போக்கும் அருள் நிழலை தரும் மரம் போன்றும் பேரின்பம் தருபவனாகவும் நீரோடையில் ஊறுகின்ற இனிய தண்ணீர் போன்றும் தண்ணீரில் பூத்த நறுமலர் போன்றும் மேடான இடத்தில் வீசுகின்ற மென்மையான தென்றலை போன்றும் தென்றல் தரும் சுகம் போன்றும் இருப்பவனே. விளையாடுகின்ற சிறு பருவம் முதலே என்னை அடிமையாய் ஆட்கொண்ட என் தலைவனாகிய இறைவனே, சிற்சபையில் ஆடுகின்ற அரசனே என் புகழ் மாலையை நீ ஏற்றருள்வாயாக. வள்ளலார் பாடிய திரு அருள்பா அருள் விளக்க மாலை. கருணை நிறைந்து அகமும் புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் கலைகனாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற கண்ணுடையோய், சிதையா ஞான பொருள் நிறைந்த மறையமுதம் பொழிகின்ற மலர்வாயோய், பொய்யனேன் தன் மருள் நிறைந்த மனக்கருங்கல் பாறையும் உள் கசிந்துருக்கும் வடிவத்தோயே. எனது உள்ளும் புறமும் நிறைந்து அதற்கு மேலுமாகி நிற்கின்ற அருள் வடிவே, எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமானவனே, தெளிவும் இன்பமும் தரும் அருள் பார்வை உடையவனே, அழிவில்லாத ஆன்ம ஞானம் நிறைந்த வேத மந்திரங்களை பொழிகின்ற திருவாயை உடையவனே, பொய்யான எனது மயக்கமுடைய மனமாகிய கருங்கல்லையும் உருக்கும் வகையான பேரழகு உடையவனே, உன்னை வணங்குகின்றேன். வள்ளலார் மகாதேவ மாலை. திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கரவின் மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். ஒளியுடைய பத்து கரங்களும் ஐந்து முகங்களும் கொண்ட சிவபிரானது தேருக்கு சக்கரமாக அமைந்த சூரியனானவன் ஸ்ரீ மகா கணபதியின் திருவயிற்று கச்சையாக இருக்கும் பாம்பின் தலைமேல் ஒளிரும் மணியாக இருக்கின்றான். அத்தகு மேன்மை மிக்க விகட சக்கர கணபதியின் நிலையான திருவடிகளை பணிவோம்.
ஸ்ரீ கச்சியப்பர் இயற்றிய கந்தபுராணத்தின் முதல் பாடல். காக்க கடவிய நீ காவாது இருந்த கால் ஆர்க்கு பரமாம் அருமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான் இறங்காயினி. ஆறுமுக பெருமானே, என்னை காப்பதற்கு கடமைப்பட்டுள்ள நீ என்னை காக்கவில்லை என்றால் யாருக்கு பாரம்? கடம்ப மலர்களாகிய கடம்ப மலர்களால் ஆகிய மாலை அணிந்தவனே, சுடர்வேலா முருகா, இது நல்ல தருணம், எனக்கு அருள் புரிக. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை. முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடில் மன்னர்க்கு தீங்குளவாரி வளங்குன்றும் கண்ணுங்களவு மிகுந்திடும் காசினி என்னரும் நந்தி எடுத்துரைத்தானே. இறைவன் திருக்கோவில்களில் பூசைகள் சரிவர நடைபெறாவிடில் மன்னனுக்கு, அதாவது ஆட்சி செய்வோருக்கு தீங்கு உண்டாகும், மழை குறையும், கொள்ளையும் திருட்டும் உலகத்தில் அதிகப்படும் என்று என்னுடைய குருவாகிய சிவபெருமான் எனக்கு எடுத்துரைத்தார். திருமூலரின் திருமந்திரம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே. என் மனமே, தனக்கு மேல் ஒருவர் இல்லாத இணையற்ற பெருமை உடையவன் எவனோ, எனக்கு மயக்கமற்ற ஞான நிலையை அருளியவன் எவனோ, சோர்வற்ற தேவர்களுக்கு தலைவன் எவனோ, துன்பம் போக்கி இன்ப ஒளியை தரும் அவனது, அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருவடிகளை வணங்கி வாழ்த்துவாயாக. ஸ்ரீ நம்மாழ்வாரின் முதல் பாடல் திருவாய்மொழி. மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்று ஊத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். எனது தோழியே, மத்தள ஓசையும் சங்கோசையும் எழுந்து கொண்டிருப்பதும் முத்து மாலை தோரணங்களால் அணி செய்ய பெற்றதும் ஆகிய திருமண பந்தலின் கீழ் எனது உயிர் காதலனாகிய ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி வந்து என்னை கைப்பிடிப்பதாக, மணந்து கொள்வதாக ஒரு தெய்வீக கனவு கண்டேன். ஸ்ரீ ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி.
வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. உலகமே விளக்காக, நீள்கடலே எண்ணெயாக, சுடர்விடும் சூரியனே தீபமாக ஒரு ஞான விளக்கை ஏற்றி வைத்து ஒளிமிகும் சக்கராயுதத்தை உடைய மகாவிஷ்ணுவுக்கு எனது பெருந்துன்பக் கடல் வற்றி போகுமாறு துதிமாலையை சூட்டுகின்றேன். ஸ்ரீ பொய்கையாழ்வாரின் முதல் திருவந்தாதி. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அன்பே விளக்காகவும் பக்தியே எண்ணெயாகவும் உருகுகின்ற எனது மனமே திரியாகவும் உள்ள ஒரு ஞான விளக்கை ஸ்ரீமன் நாராயணனுக்கு நான் ஏற்றி வைக்கின்றேன். ஸ்ரீ பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி. நன்றி.